அண்ணி அம்மாவும் எங்கே தான் போனாங்கன்னு தெரியல, இன்னும் வரல. எங்கே போயிருப்பாங்க? ஒருவேளை நம்ம வீட்டுக்கு போயிருப்பாங்களோ அத்தைக்கிட்ட சண்டை போடுறதுக்கு?
என்ன பஞ்சு வரணும் அமைதியாக உட்காந்துங்கிற?
அண்ணி உங்களை தான் அண்ணி தேடி நின்னேன். எங்கே தான் போயிட்டு வந்தீங்க நீங்கள்?
உங்கள் மாமியார் வீட்டுக்கு தான் போய் வந்தேன் பஞ்சு. நானும் ஆத்தையும் போயிட்டு உங்கள் மாமியார் ஏன் என் நாத்தனார் அச்சிங்கன்னு கேட்டேன். அவங்க இல்லை தெரியாமல் பட்டுச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் இன்னொரு வாட்டி என் நாத்தனார் மேலே கை வச்சிங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீ தைரியமாக வீட்டுக்கு போகலாம் பஞ்சு, நான் இருக்கேன். எது வந்தாலும் என்கிட்ட சொல்லு பஞ்சு.
சரிங்க அண்ணி, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, எந்த பிரச்சனைக்கும் உங்ககிட்டே வந்து அண்ணி நாங்கள் சொல்கிறேன் அண்ணி, நீங்கள் வந்து பார்த்துக்குங்க.
அசின், உங்க அம்மா வந்துட்டாங்க, வாங்க சீக்கிரம் இங்க. அம்மா எங்கம்மா போயிருந்த இவ்வளோ நேரம்? உன்னை நான் இல்லை இல்லைன்னு நானும் தேடி நின்னேன் தெரியுமா? நீ எங்க தான் போன அப்படி? அசின், இப்போ சந்தோஷமா உனக்கு? உங்க அம்மா வந்துட்டாங்கல்ல?
ஹே யாசின், சிம்ரன், வாங்க வெளியில போயிட்டு விளையாடிட்டு வரலாம்.
ஐசு வேணாம் ஐசு, நம்ம வீட்டுக்குள்ளே பெட்ரூம்ல போயிட்டு விளையாடலாம். எதனா கதை பேசிக்கிட்டு எதனா சுவாரஸ்யமான கதை எதனா பேசலாமா ஐசு? வெயிலா இருக்குல்ல, வெளியே போய் விளையாட முடியாது. வா வீட்டுக்குள்ளேயே நம்ம பெட்ரூம்ல விளையாடலாம் ஐசு. சரி அசின், வா நம்ம போயிட்டு விளையாடலாம்.
அண்ணி அம்மா எங்கே அண்ணி? இன்னும் காணோம், வீட்டுக்கே வரல.
அத்தையா அங்கே தான் வெளியே நின்றுட்டு பேசின்னு இருக்காங்க, வருவாங்க. சரி பஞ்சு, நீ உட்காந்து, நான் போயிட்டு எதனா சமைக்கிறேன்.
ஹசின், ஐசு, என்ன விளையாட போறோம் நம்ம? ஏய், பேய் கதை சொல் தெரியுமா ஐசு உனக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் சிங்க கதை சொல்லட்டா?
ஏய் சொல்லு ஐசு, சொல்லு. சிங்கம் கதையா? சரி சொல்லு.
ஒரு ஊர்ல ராஜா ராணியா, அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு.
ஐசு, அப்ப அந்த சிங்கம் அந்த பொண்ணை என்ன பண்ணும் ஐசு?
அம்மா அம்மா, பக்கத்து வீட்டு பசங்க எல்லாம் பூ பறிக்க போறாங்கம்மா, நானும் போயிட்டு வரேம்மா, ப்ளீஸ்மா.
சாப்பிடுமா? ஐசு, அந்த சிங்கம் கடிச்சு இழுத்துன்னு போயிடுமா?
அப்படி சொல்றத முழுசா கேளுங்கப்பா, அப்புறம் கதை எனக்கு மறந்துடும் இல்ல, திரும்ப கூட பேசாதீங்க.
சரி சரி சொல்லு ஐசு, இன்ட்ரெஸ்டா இருக்கு ஐசு, சொல்லு ஐசு.
நான் எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணேன்?
சிங்கம் வந்துச்சுன்னு சொன்ன ஐசு.
சிங்கம் வந்து அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு போயிட்டுச்சான் அவங்க குகைக்கு. நான் போயிட்டு வரேன், எதனாவது சமைச்சு வைக்கின்னு சிங்கம் சொல்லிட்டு காட்டுக்கு வேட்டையாட சிங்கம் போச்சான். அந்த பொண்ணு நைஸா சிங்கம் போன உடனே குகையிலிருந்து வீட்டுக்கு ஓடி போயிடுச்சான். அப்புறம் ஒரு கதவெல்லாம் சாத்திட்டு போயிடுச்சான் அந்த பொண்ணு. சிங்கம் வருதான் வேட்டையாடிட்டு வீட்டுக்கு.
அப்புறம் என்ன ஆச்சு ஐசு? ஏய் சீக்கிரம் சொல்லு. அப்புறம் அந்த சிங்கம் வந்து கடிச்சிச்சா?
அந்த பொண்ணு புத்திசாலித்தனமா என்ன பண்ணிச்சான், பொம்மை செஞ்சு வச்சுட்டு போச்சான். கத்தருக்கிறே இல்லையா, கத்தருக்கிறே இல்லையா? அந்த சிங்க கதவை உடைச்சிச்சான். அப்புறம் சாப்பாடு போடுறியா இல்லையா, சாப்பாடு போடுறியா இல்லையா, எங்கடா ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை உடைச்சிச்சான். அந்த பக்கம் பார்த்தா பின்னாடி கதவு திறந்து வச்சிருக்கான். அந்த சிங்கம் மோப்பம் வச்சுக்கிட்டே போதான் அந்த பொண்ணை தேடிக்கிட்டு.
ஊருக்குள்ள போயிடுச்சான். எல்லாரும் அந்த சிங்கத்தை பார்த்து பயந்து பயந்து எல்லாரும் ஓடுறாங்களாம். தண்ணி தவளை பிடிச்சிக்கிட்டு கணத்துல இருந்து தண்ணி எடுத்துன்னு போறாங்களா. தவளையை தூக்கி கீழே போட்டு ஓடுறாங்களா. எல்லாரும் போயிட்டு அந்த எல்லா வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு எல்லாரும் உள்ள ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம். அந்த சிங்கம் கம்பீரமா நடந்து தெருல வருதான். அப்பதான் அந்த பொண்ணோட வீடு மட்டும் திறந்திருந்ததா. சிங்கம் வருதான். வாங்க விருந்தாளியே வாங்க வாங்கன்னு உட்கார வச்சாங்களாம். சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்ட்டு கறி விருந்து வச்சாங்களாம். அந்த சிங்கம் சாப்பிடுச்சான். ம், சரி சரி, வாங்க வாங்க, குளிச்சுட்டு உங்களுக்காக ஸ்பெஷலாக கறி விருந்து ரெடி பண்ணுறோம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. சரி சரி, குளிக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த சிங்கத்துக்கு சுட சுட தண்ணி காய வச்சு ஊத்துறாங்களா. சீக்காக்கு பதிலாக மிளகாத்தூள் போடுறாங்களா. ம், கண்ணு எரியுது கண்ணு எரியுதுன்னு அந்த சிங்கம். அப்புறம் அந்த சிங்கத்துக்கு இல்லை புது சீக்காத்தூள், அதனால தான் எரியுதுன்னு சொல்கிறாங்களாம். அந்த சிங்கத்தை நல்லா ஏமாத்துறாங்களாம். கண்ணு எரியுது கண்ணு எரியுதுன்னு ஏத்தின்னு போயிட்டு அப்புறம் ஆளை கொப்பரையில போட்டுடுறாங்களாம். அந்த கொப்பரையில கொதிக்கிற தண்ணியில போட்ட உடனே அந்த சிங்கம் கொதிக்கிறதுல விழுந்து செத்து போயிடுச்சான். அவள் தான் கதை.
அச்சோச்சோ, பாவம் இல்லை அந்த சிங்கம். ஏய், பாவம் தான். ஆனால் அந்த சிங்கம் விட்டுருந்தா அந்த பொண்ணை தேடி இங்கேயும் வந்துச்சு இல்லை, அந்த பொண்ணையும் அவங்க ஃபேமிலியுமே அது சாப்பிட்ருக்கோமே.
முதல்ல அவங்க அம்மா சொன்னதுல அந்த பொண்ணு கேட்டிருக்கணும். கேட்காதால வந்த பிரச்சனை தான் இது. இனிமேட்டுக்கு எல்லாருமே அம்மா சொல்றதை தான் நம்ம கேட்கணும். ஓகே அசீம், சிம்ரன்?
ஓகே, நம்ம எல்லாருமே அம்மா சொல்கிறதையே கேட்போம். அப்போ தான் எந்த தீங்கும் வராத, அம்மா நம்மளை பார்த்துக்குவாங்க. அம்மாலாம் நம்மளுக்கு நன்மை தான்ப்பா சொல்லுவாங்க, தீமை சொல்லவே மாட்டாங்க. அம்மா சொல்கிறத நம்ம கேட்டு நடக்கணும். கேட்டு நடப்போம்.
அம்மா, மூணு பேர் வாங்கம்மா, வந்து சாப்பிடுங்கம்மா, வாங்கம்மா.
அம்மா, என்னம்மா செஞ்சு வச்சிருக்க?
உனக்கு பிடிச்ச பீட்சா தான் செஞ்சு வச்சிருக்கேன், வா வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஐ, பீட்சாவா? எனக்கும் பிடிக்கும் அத்தை.
ஏய் ஜாலி, எனக்கு கூட பீட்சா பிடிக்கும்.
அப்படியா? பிடிக்குமா? வாங்க போய் சாப்பிடலாம் வாங்க.
வாங்க எல்லாரும் பீட்சா சாப்பிடுங்க.
பீட்சா நல்லா இருக்குது அத்தை.
ஆமா அத்தை, பீட்சா நல்லா இருக்கு அத்தை. மா, பீட்சா நல்லா தான் இருக்கு. எங்க பாட்டியும் அத்தையும் காணோம்?
செல்லுங்களா, நீங்கள் முதல் சாப்பிடுங்கடா. அத்தையும் பாட்டி நாங்கள் மூணு பேர் நாங்கள் அப்புறம் சாப்பிட்றோம், சாப்பிடுங்கடா.
உங்களுக்கு பீட்சா வேணுமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.